சில நேரங்களில் எனக்கே தோணுது. இது எல்லா பெற்றோர்களுக்கும் பொருந்தும். பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோருக்கு தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும், வசதியாக இருக்கணும், டாப் லெவலில் இருக்கணும், அவங்க வந்து எல்லா விஷயத்திலும் பெரிய லெவலுக்கு வரணும், நல்லா படிக்கணும், பெரிய பதவியில் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லாத பெற்றவங்களே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேளுங்களேன், எந்த பெற்றோருக்கும் தன் பிள்ளைகள் சிறப்பாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லை, சிறப்பாக இருக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கு. ஆனால் நாம் அதை வளர்க்கும் போது அப்பா அம்மாவுடைய பாசம் என்றால் என்ன என்பதை சரியாக சொல்லிக் கொடுக்காமல் வளர்த்து விடுகிறோமோ, அல்லது ஹாஸ்டல்லையோ அல்லது வெளியிலேயோ கொண்டு போய் விடும்போது அந்த குழந்தைகளுடைய பாசத்தை யாரும் காட்டுறதில்லையோ, அல்லது நான் வேலைக்கு போயிடுறேன், வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க, நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற நிலையில விட்டதுனால அந்த பிள்ளைகளுக்கு பாசம் இல்லாமல் போச்சோ, அதனால அப்பா அம்மாவுடைய உணர்வுகளை பாசங்களை புரிந்து கொள்ள முடியவில்லையோ அப்படின்னு பல அடுக்கடுக்கான கேள்விகள் என் மனசுக்குள்ள தோணுது. நம்ம பிள்ளைகளை பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனா மட்டும் பத்தாது, பாசம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். படிப்பு என்ற அறிவை மட்டும் கொடுத்து விட்டு பாசம் தெரியாத நாள்தான் அவங்க நாளை அடைவுல அவங்களுக்கான வாழ்க்கையை தேடி தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்க வேண்டியது பெற்றோருடைய கடமைன்னு நினைச்சிட்டு போயிடுறாங்களோ அப்படின்னு கூட எனக்கு நினைக்க தோணுது. உங்க மனசுல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் உள்ள கதைகளையும் விஷயங்களையும் நம்ம படிக்கிற போது கேட்கிற போது மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஒரு ஆணோ பெண்ணோ தன்னுடைய குழந்தைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காக அவங்க படக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு குடும்ப வாழ்க்கையில குழந்தைகளை ஆளாக்குற விஷயங்கிறது சாதாரண விஷயமா? ஒரு தாய் சரியில்லாட்டாலும் தகப்பன் நின்று போராடி அந்த பிள்ளைகளை வளர்க்குறாரு. அப்பா சரியில்லைன்னா அம்மா போராடி அந்த குழந்தைகளை வளர்க்குறாங்க. எப்படியாவது நம் குழந்தைகளை வளர்ச்சிக்கு கொண்டு வர வேணும், அவங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துருங்கிற எண்ணமும் ஆசையும் அவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கு. அப்படிப்பட்ட அப்பா அம்மாவை தூக்கி வீசிட்டு போற அளவுக்கு சில நேரங்கள்ல குழந்தைகளுக்கு துணிச்சல் வருகிறது என்று சொன்னால் பாசத்தை கொடுக்கவில்லை, அந்த பாசம்னா என்னன்னு தெரியல, அதை கொடுத்து குழந்தைகளுக்கு நம்ம வளர்க்கல அப்படின்னு தான் சில நேரங்கள்ல தோணுது.
இது எப்படி இதை சொல்றது, நம்ம எந்த வகையில கொண்டு வர்றது அப்படின்னா நம்ம எப்படி வளர்க்கணும் அப்படிதான் நமக்கு தோணுது. பாசம் என்ற ஒரு விஷயத்த கடகராசியை சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் சந்திரன். சந்திரன் தான் பாசத்துக்கு காரக கிரகம் இல்லையா? ஒரு மனிதனுடைய ஆள் மனதை சிந்திக்கிறது மனோகாரகன் சொல்லக்கூடியது சந்திரன். இந்த சந்திர பகவான் வச்சு தான் ஒரு மனிதனுடைய ஆள் மனசுல அவன் என்ன நினைக்கிறான், என்ன சிந்திக்கிறான் அப்படிங்கிறத பத்தி நம்ம மன ரீதியா பார்க்க முடியும். ஒரு சந்திரன் கெட்டு போச்சுன்னா மனசு கெட்டு போயிடுது. மனசு கெட்டு போனா புத்தி பேதளிக்குது. அப்ப புத்திக்கு காரகன் புதனும் சந்திரனும் கெடுகிற போது இந்த விஷயம் வருது இல்லையா? அப்போ இந்த விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்குது, எதனால அந்த பாசங்கிற விஷயமே இல்லாம போகுது? அது குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுக்காக இருந்தாலும் சரி. நிறைய பெற்றோர்களை பத்தி குழந்தைகள் குறை சொல்றதை கூட நான் பார்த்திருக்கேன். அவங்க மனசுல சில குறைபாடுகளும் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அப்பா வந்து என் மேல பாசமே இல்லை, என் தம்பி மேலதான் பாசம், அல்லது என் தங்கச்சி மேலதான் பாசம், எங்க மேல பாசமா இல்லை, என்ன பாசமா எங்க அப்பா அம்மா வளர்க்கலைன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளையும் நிறைய பார்த்திருக்கோம். இதுல ஏதோ ஒரு குழந்தைகள் மீது அதிகமா பாசம் வச்சு இன்னொரு பிள்ளைகள் மீது அதிகமா பாசம் இல்லை, அதனாலேயே அப்ப இருந்து எனக்கு எங்க அப்பா அம்மாவை பிடிக்காது. இன்னும் சில இடங்களை நம்ம பார்க்கிற போது ஒரு சில அப்பாக்கள் இருக்கக்கூடியது, ஒரு சில அப்பாக்கள் வந்து தன்னுடைய குழந்தைகள் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை பார்க்கிற போது